டிட்வா புயல் எதிரொலி காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளிலும் விளை நிலங்களில் தண்ணீர் சூழ்ந்து பயிர்கள் சேதமடைந்தன. குறிப்பாக முத்துப்பேட்டை அருகே ஓவர்குடி, ஒதியத்தூர், மாங்குடி, வங்கநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியது. மழை விட்டும் இன்னும் தண்ணீர் வடியாத காரணத்தினால் நெற்பயிர்கள் அழுகியது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் விளைநிலங்களில் தண்ணீர் வடியாத நிலையில் கடல் போல் காட்சியளிக்கும் விளைநிலத்தில் பொதுமக்கள் வலை போட்டு மீன்பிடிக்கும் காட்சி விவசாயிகள் மத்தியில் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. கடன் வாங்கி சாகுபடி செய்துள்ள நிலையில் பயிர்கள் முழுவதும் அழுகிவிட்டதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக பாதிக்கப்பட்ட பயிர்களை அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும். அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். கோடை காலங்களில் முழுமையாக ஆறு மற்றும் வடிகால் வாய்க்கால்களை தூர்வாரி தர வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அரசு அறிவித்துள்ள நிவாரணம் போதாது, ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசமாக பேஞ்ச மழையில் சம்பா பயிர் பூராவும் ரெண்டு முறை தெளித்து, முதல் ட்ரிப்பு தெளித்தோம், எல்லாமே கருகி போச்சு. ரெண்டாவது முறை தெளித்தோம், நல்லா பயிர் வந்துக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பேஞ்ச மழையில் எல்லாமே முழுகி டோட்டலாக முழுந்து போயிட்டு பயிரே தெரியலை. இது சம்மந்தமாக நீங்கள் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்கீங்க, அது எங்களுக்கு போதாது, பத்தாது. ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கோம். அந்த முப்பதனாயிரத்துக்கு எங்களுக்கு வழி இல்லை. நாங்கள் வந்து வாழ்வதா சாவதாங்கிற முறையில் இருக்கோம். ஆகையினால விவசாயத்தை பொறுத்தளவில் நிவாரணம் சேர்த்து தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐம்பது நாள் ஆகிப்போட்டு, ஐம்பது நாளுக்கு இப்போ முப்பது நாள் முப்பது முப்பத்தஞ்சு நாள்ல சுத்தமாக தண்ணி உள்ள போயிட்டு சம்பா பயிர் பூரா. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வடிகால் த வடியவே மாட்டேங்குது. தண்ணி மழை விட்டு இப்போ பத்து நாள் ஆக போகுது, அஞ்சு அஞ்சு ஆறு நாள் ஆக போகுது, சுத்தமாக தண்ணி வடிய மாட்டேங்குது. வடிகா வடிகால் பூரா வெங்காய பாசி அடைச்சி சுத்தமாக அடைச்சி கிடக்கு. எங்களுக்கு வந்து வேளாண்மை துறையிலேருந்து இதுக்கு ஏதாவது ஒரு பரிந்துரை செஞ்சு இந்த வடிகாலை சீரமைச்சு வர்ற வருஷத்துக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் இந்த வருஷத்துக்கு தண்ணி வடிகிறதுக்கும் ஒரு வடிய வடிகாலை ச சரி பண்ணி கொடுத்து எங்களுக்கு நிவாரணம் வந்து அறிவிச்சிருக்காங்க கவர்மெண்ட்ல இருபதாயிரம் ரூபா ஹெக்டருக்கு அப்படின்னு. நாங்கள் ரெண்டு முறை சாவடி பண்ணியிருக்கோம். சாவடி பண்ணி இப்போ ரெண்டாவது முறை வந்து அழிஞ்சு போச்சு. இருபதாயிரங்கிறது பத்தாது. ஆக மே ஆகவே எங்களுக்கு வந்து மேற்கொண்டு நிவாரணத்தை சேர்த்து அறிவிச்சு கவர்மெண்ட் எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்க மாதிரி, அடுத்தது நாங்கள் சாவடிக்கு இறங்குற மாதிரி இந்த கவர்மெண்ட் செய்யணும். கார்பரேட் கம்பெனிக்கு துணை போகிற மாதிரி இந்த கவர்மெண்ட் எங்கள் விவசாயிகளுக்கும் ஏதாவது பண்ணிடக்கூடாது.